விருச்சக ராசி நபர்களுக்கு 2025 நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம ராசியில, அதாவது விருச்சிகத்தில் மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட செவ்வாய் ஆட்சி, கிட்டத்தட்ட சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் ஒரு வருட பிளானட் இல்லையா? அதாவது இதோடைய பெயர்ச்சி வந்து ஒரு ராசியில் வந்து ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சதுன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த ராசியில் இருக்கக்கூடிய, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கிரகம் வருட கிரகங்கள்னு சொல்லப்படுது. இதற்கு அடுத்த நிலைமையில இந்த 4 கிரகத்தை தாண்டி அடுத்த நிலைமையில செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் தான் கிட்டத்தட்ட ரேர் அமைப்பாக அந்த சுற்றுவட்ட பாதையில் ஒரு ராசியில் ஆட்சி ஆகிறது. கிட்டத்தட்ட விருச்சகத்தில் ஆட்சி, மேஷத்தில் ஆட்சி, இந்த மாதிரியான ஆட்சி பெறக்கூடிய ஜென்ம ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் எப்போ இந்த ராசியில் வந்து ஆட்சி ஆகுது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் அமைப்பு தான். சில அமைப்புகளை ஒரு வருடத்திலேயே டக்குன்னு வந்துடும். சில சூழ்நிலைகளை பார்க்கும்போது 2 வருடத்துக்கு கடந்து கூட இந்த ஜென்ம ராசிக்கு வர்ற சூழ்நிலைகள் அப்படிங்கிற அந்த பெரிய கிரகத்தை தாண்டி அடுத்த நிலைமையில செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் தான் கொஞ்சம் இந்த வக்கர அமைப்பெல்லாம் சேர்த்து ஜென்ம ராசியில் வரக்கூடிய அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ ரேர் அமைப்பு. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இந்த 2025 விருச்சிக ராசிக்கு இப்பொழுது தான் கிடச்சிருக்கு. இந்த ரேர் அமைப்பு, ஆட்சி பெறக்கூடிய இந்த ரேர் அமைப்பு விருச்சிக ராசி நபர்களுக்கு இப்போதான் இந்த நவம்பர் மாதத்துல தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஸ்டார்ட் ஆகிற இந்த சூழ்நிலை விருச்சிக ராசி நபர்களுக்கும் சில நன்மைகள், அவங்களுடைய பிளானும் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும். இது தான் பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய பலன் இதுதான். இப்போ இதற்கு அடுத்தடுத்த கிரகங்கள் எப்படிலாம் சப்போர்ட் அமைய போகுது, சப்போர்ட்டாக நிற்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜென்ம ராசியில் ஒரு புதன் வருது, அதுவும் மாதம் முழுக்க இருக்கக்கூடியது. 12ஆம் இடத்துடன் சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரனுடைய துலாம் இடம் 12ஓட ஆட்சி. அடுத்தது 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குருவோடைய முன்னோக்கி நகர்வு.
ஒரு பிளானட் நகர்ந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, முன்னோக்கி நகர்வு, 9ஆம் இடத்துல நெருங்கிய அமைப்பு, 9ஆம் இடத்திற்கு ஒரு பவர் கிடைக்குது குரு. அந்த குரு வந்து விருச்சிகத்துக்கு நட்பு கிரகம். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மாசத்துல குடுப்பனையாக கிடைக்குது. ஸோ இந்த குடுப்பனைகள் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வழிவகை செய்ய போகுது அப்படிங்கிறதான் நம்ம இதில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த குருவோடைய விஷயத்தை எடுத்து பார்க்கும் பொழுது பிள்ளைகள் மூலியமாக, விருச்சிகராசி நம்மளுடைய வாரிசுகள் மூலியமாக சில நன்மைகள், இல்லை அவங்களால உங்களுக்கு இருந்து வந்த சில நெருக்கடி சூழ்நிலைகள், நல்ல நெருக்கடினா அவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சரியான முறையில் பணம் கட்ட முடியாது, என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், அவங்களுக்கு வேணுங்கிற ஒரு பொருளை ஒன்று வாங்கி கொடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நெருக்கடி. அந்த நல்ல நெருக்கடிலாம் இப்போதைக்கு சரியாயிடும். அவங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க, இல்லை அவங்களுக்கு வேணுங்கிறத எப்படியாச்சும் ஒரு ரூபத்தில் கிடைச்சிரும். இல்லை பிள்ளைகள் மீது ஏதாவது ஒரு கவலை பொதுவாக வச்சுக்கலாம். விருச்சிக ராசி நபர்கள் தங்களுடைய பிள்ளைகள் மீது, அது சின்ன குழந்தையா இருக்கட்டும் இல்லை பெரிய லெவலில் இருக்கட்டும், எப்படியாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், விருச்சிக ராசி நபர்கள் தங்களுடைய பிள்ளைகள் மீது இருந்த கவலைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்து தனாதிபதியின் சொல்லக்கூடிய அதே குரு ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுனால நிச்சயமாக பண ரீதியான சங்கடங்கள், பணம், பொருளாதார அமைப்புகள், background, pocket money, savings money, நகை, கடன், இந்த மாதிரியான பொருளாதாரம் சார்ந்த சில விஷயங்களில் ஒன்றும் வளர்ச்சி இல்லை, டெவலப் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு பொருளாதார அமைப்புகள் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வழிவகை ஏற்படும். இதில் முக்கியமாக சம்பள வேலையில் உள்ளவங்களுக்கு அடுத்த ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை எட்டி பார்க்க முடியும். அது என்னங்கிறத நான் பின்னாடி பேசிடுறேன். ஸோ குருவோட விஷயங்கள் இப்படி. அதே போல் இந்த குடும்ப வாழ்க்கை, விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பனிப்போர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போதைக்கு பஞ்சாயத்துகளாக மாறி ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். விருச்சிக ராசி நபர்களுடைய குடும்ப பிரச்சனையில் பனிப்போர், ஒன்றும் பேச முடியல, பேசாமல் இருக்க முடியல, என்ன மாதிரி போக போகுதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பனிப்போர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கோல்டு வார், பட்டும்படாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போதைக்கு வெளியில் வந்து ஆகுமோ ஆகாது அப்படிங்கிற மாதிரி போய் அதுக்கான ஃபைனல் ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் விருச்சிக ராசி நபர்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து 12ஓட சுக்கிரன் ஆட்சி. 12ஆம் இடங்கிறது விரயம், தூங்குற இடம், டிராவல், குடுக்கல் வாங்கல், சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால பிஸ்னஸ் ரீதியாக ஒரு கொடுக்கல் வாங்கல், ஒரு பொருளை கொடுத்து வாங்குவது, பணத்தை கொடுத்து பொருளை வாங்குவது, பொருளை கொடுத்து பணமாக மாற்றுவது, இந்த மாதிரியான அந்த ஏற்ற இறக்கங்களை குறிக்கக்கூடிய இடம் 12. அந்த இடத்துடன் சுக்கிரன் வருது. சுக்கிரன் அந்த இடத்துக்கு உள்ள கிரகமாக ஆட்சியாக இருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா சுப கிரகமாக இருக்குது. சுப கிரக அமைப்பு சுப விஷயங்களை செய்யும். அப்போ 12 ஆட்சியாக இருக்கிறதுனால விருச்சிக ராசி நபர்கள் தங்களுடைய லைஃப்பில் இந்த காலகட்டத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு சுமூக உடன்படிக்கை ஏற்படும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வாங்கிட்டு அதை கொடுப்பீங்க, கொடுத்துட்டு வாங்குவீங்க, நல்ல சூழ்நிலையாக போகும். ஸோ 12ங்கிறது விரயம், கண்டிப்பாக செலவுகளும் இருக்கும். செலவு பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்க முடியாது. ஸோ அதுக்கான நல்ல செலவு, ஒர்த்தான செலவு அப்படிங்கிறது. இதை வந்து விருச்சிக ராசி நபர்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கிறவங்க நல்லபடியாக இதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. தூர இடத்தை சார்ந்த ஒரு பயணத்தை மேற்கொள்கிறீங்க, தூர இடத்தினால ஒரு ஆதாயம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு வேலைக்கு போகக்கூடியவர்கள், இல்லை வெளிநாடு போய் பார்க்கக்கூடியவர்கள், அங்கேருந்து இங்கே வரக்கூடியவர்கள், கொஞ்சம் வர்த்தக ரீதியாக போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது பிரயோஜனப்படும். குறிப்பாக உங்களுக்கு 9ஆம் இடமும் வலுவாக இருக்குது, 12ம் வலுவாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த சம்பள வேலையை மையப்படுத்தி ஃபாரின் போகிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல டைமிங்காக இருக்குது. கோச்சார அமைப்புல ஜாதக ரீதியாக இருக்கும் பட்சத்தில் இது நல்லா கிளிக் ஆகும் அப்படிங்கிற ஒரு நல்ல சூழ்நிலைகள்லாம் விருச்சிக ராசி நபர்களுக்கு உண்டு. இப்போ ஜென்ம ராசியில் செவ்வாய்க்கு வரலாம். புதன் கூட சம்மந்தப்பட்டிருக்கு. புதன் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையில் அடுத்தது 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 அப்படியே கொண்டுட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம். மேலே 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 செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு ராசிநாதனாக போனதுனால உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்கள் மைண்டுக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் இருக்கும். ஸ்ட்ராங் விஷயங்கள், நான் இதை தான் பண்ணணும், அந்த ஸ்ட்ராங்கான விஷயத்தை பண்ணணுன்னாக்கா எனக்கு வந்து சில விஷயங்கள் செட்டில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஐடியாக்கள், உங்களுடைய என்ன ஓட்டங்கள், என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்கான விஷயங்களுக்கு கொஞ்சம் கடினத்தன்மையான ஒரு விஷயத்திற்கு நீங்கள் சொந்தக்காரனாக இருப்பீங்க விருச்சிக ராசி நபர்கள். ஸோ உங்களோட ஸ்ட்ராங்கான விஷயங்கள் இந்த புதன் ஜென்ம ராசியோட செவ்வாய் கூட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த ஸ்ட்ராங்கான விஷயத்தை எப்படி செய்வது அப்படி என்பதற்கு ஒரு தூண்டுகோலாக இந்த புதன் அமையப்போகுது. புரியுதுங்களா? ஸோ விருச்சிக ராசி நபர்கள் தங்களுடைய லைஃப்பில் நீண்ட நாள் ஆசைகள் எப்படி ரேர் அமைப்பாக இந்த செவ்வாய் வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா, அதே மாதிரி உங்களோட லைஃப்பில் ஒரு ரேர் அமைப்பாக என்னென்ன ஐடியாலாம் வச்சுருக்கீங்களோ, என்னென்ன கொடுப்பனைகள், என்னென்ன தேவைகள் வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ, அது விஷயங்கள் கண்டிப்பாக அரிதிலும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விருச்சிக ராசி நபர்கள் தங்களுடைய லைஃப்பில் கோச்சார ரீதியாக இந்த நேரத்தில் தான் ஜாதகம்லாம் கரெக்டாக வேலை செய்யும். இது நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லா விருச்சிக ராசியும் சொல்லியாச்சு.
பாகுபாடு இல்லாமல் சொல்லியாச்சு. இப்போ உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், எல்லா விருச்சிக ராசிக்கும் இப்படியே அவர் சொன்ன மாதிரி நடக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் ஒன்று வரும். இப்போ இந்த நேரத்தில் ஜாதக அமைப்பு இது ஒரு பக்கம், அந்த ஜாதகம் ஒரு பக்கம். அந்த நேரத்தில் நல்ல சூழ்நிலைகள்லாம் இருக்குன்னாக்கா இதோட மேட்ச் ஆகி நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி போகும். இல்லைனாக்கா இந்த சக்ஸஸுக்கு நீங்கள் கொஞ்சம் நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும், அதிகமாக போராடுற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். ஸோ விருச்சிகத்தை பொறுத்தவரை ஒரு ரொம்ப ரேர் அமைப்பில் உங்களுக்கான விஷயங்கள் இன்ன வரைக்கும் மூவ் ஆகலை, எனக்கான விஷயம் இன்ன வரைக்கும் கிடைக்கல, எனக்கான விஷயம் மூவ் ஆகலை, எனக்கான டைம் இன்னும் வரல, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் நேரம், இதுதான் டைம். புரியுதுங்களா? குறிப்பாக சம்பள வேலையில் ப்ரொமோஷன், அடுத்த கட்ட உயர்வு, பணியிட மாற்றம், வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது நடக்கும் பட்சத்தில் அது இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு ஒரு பொருளாதார ரீதியாக அது கொஞ்சம் மேலே போகும். இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, ப்ரொமோஷனு, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது. ஸோ செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக கொண்ட விருச்சிக ராசி நபர்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட்டு பலதரப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் விருச்சிக ராசி நபர்களுக்கு ஒரு 10-15 விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு திறமை இருக்கும். அது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் எடுபடும். ஒரே நேரத்தில் 4-5 விஷயத்தை முடிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த மாதத்தில் விருச்சிக ராசி நபர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் உங்களை நகர்த்தும். ஸோ இதுக்கு முன்னாடி யார் குறுக்க வந்தாலும் தடையை சொன்னாலும் அவர்கள்லாம் கண்டுக்க மாட்டீங்க. அவங்களெல்லாம் வந்து ஒரு அடி அடித்து விட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த மாதத்தில். விருச்சிகத்துக்கு நல்ல டைம், நல்ல நேரம்.